இது பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்லா பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள், எவ்வளோ பசுமையாக. அதாவது அந்த கதிர் பார்த்திங்கன்னா மேலே பார்த்தா தெரியும் உங்களுக்கு, அந்த மூணு நாலு கிளையாக அப்படி இருக்கிறது நல்லா தெரியும் உங்களுக்கு. இது பார்க்குறதுக்கு வேலை இருக்குது. அதாவது இந்த தண்ணி, அதாவது தண்ணி விட்டதப்ப தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த ராகி பயிரோடைய கதிர். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த கதிரில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், எக்கச்சக்கமான அந்த மகர தூள் மாதிரி ஏதோ ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அது மகன் தூளாக நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஆனால் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏக்கரை நம்ம பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பாருங்கள், பார்க்குறதுக்கே அப்படியே நல்லா இருக்குது. அதாவது இந்த தென்னை மரத்தடி நிழலில் இந்த பசுமையான ஒரு இடத்துல இப்படி நிச்சுட்டு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டாக ரெடி பண்ணி போடுறதுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. சரிப்பா, அதெல்லாம் ஓகே. இதில் அப்படி என்ன தான் பெனிஃபிட் இருக்குது, ஃபஸ்ட்டு எனக்கு அந்த பெனிஃபிட்டை சொல்லுப்பா அப்படிங்கிற எனக்கு புரியுது. அவசரப்படாதீங்க, நான் பெனிஃபிட்டில் சொல்லாமலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பாக சொல்கிறேன். அதாவது இந்த பயிர் வந்து நம்ம விளைய வைக்கிறதுக்கு கண்டிப்பாக வந்து நம்ம அப் பயிரெல்லாம் நட மாட்டோம், பயிரெலாம் வாங்கிட்டுலாம் வர மாட்டோம். ஆரியம் வந்து எங்ககிட்டயே இருக்கும், விதை ஆரியம்னு சொல்லுவாங்க. அது வந்து நம்ம பயிர் விட்டோம்னா அது பயிர் சின்னதாக வரும். ஒரு குறிப்பிட்ட ரேஞ்சுக்கு வந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துல அது வந்துடும். ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துல வந்துடும். அது நம்ம பயிராக அப்படி நட்டு இந்த ரேஞ்சுக்கு நம்ம அந்த அளவுக்கு கொண்டு வரணும். இந்த ரேஞ்ச் வரைக்கும் கொண்டு வரணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்னப்பா பண்ணுவீங்க? அதாவது எப்படி சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன், இப்போ இதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிப்பீங்களா அடிக்க மாட்டீங்களான்னு கேள்வி கேட்கலாம். ஆனால் மருந்து அடிப்போம். எதுக்காக மருந்து அடிப்போம்னா, இதில் உக்காந்துட்டு இருக்க அதாவது புழு பூச்சி, அதாவது புழுக்கள் பூச்சிகள், அதாவது இந்த கதிர்களை எதுவும் பாதிப்படுத்தாமல் சேத சேதப்படுத்தாமல் இருக்கிறதுக்காக நாங்கள் இதுக்கு மட்டும்தான் மருந்து அடிப்போம். அதாவது இந்த பயிர் சீக்கிரம் வரத்துக்காக ஒரு என்ன பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு இந்த பயிர் வந்து ஒரு குறிப்பிட்ட இங்கே சொல்கிறேன், ஒரு ஆறு மாதம் பயிர் வந்து ஒரு நாலு மாதத்துக்குள்ளே வரணும் அப்படின்னா, அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இயற்கை சொல்கிறது கெமிக்கலான, அதாவது செயற்கையான உரமும் சாரி செயற்கையான உரமும் எதுவும் நாங்கள் வாங்கி இந்த பயிருக்கு போட மாட்டோம். எங்களுக்கு பார்த்தா பார்த்தீங்கன்னா மாடு இருக்குது, ஆடு இருக்குது. அந்த எருவுகளை வந்து இந்த இதுக்கு பயிர் நடுறதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், உழவு ஓட்டி எல்லாம் பக்காவாக பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அந்த பயிர் நடவே ஆரம்பிப்போம். அப்படி பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து அந்த மருந்து புழு பூச்சிகள் தின்னு மட்டும்தான் மருந்து அடிப்போம், தவிர மீதி வந்து எக்ஸ்ட்ரா வரதுக்காக நாங்கள் இது மாதிரி யூஸே பண்ண மாட்டோம். அது வந்து முற்றிலும் நாங்கள் தவிர்த்து விடுவோம். எப்படின்னா அதுக்கு அதனால வந்து நிறையா பெனிஃபிட் கிடையாது, நம்ம உடம்புக்கு தான் கெடுதல். இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது இன்றைக்கி காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் எயிட்டீன் பர்சன்டேஜ் நீங்கள் சாப்பிட்ற பொருள் எல்லாமே மருந்தான பொருள் தான். அதாவது நீங்கள் சுத்தமான பொருள் எதுவுமே நீங்கள் சாப்பிட்றது கிடையாது. அதாவது ஆர்கானிக் பொருள் அப்படிங்கிறது ஒரு சொல்கிறது ஒன் பர்சன்டேஜ் ஒரு சொல்கிறது எயிட்டீன் பர்சன்டேஜுக்குள்ளே ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எல்லாம் சொல்கிறது மருந்தான, அது கெமிக்கல் கலந்த பொருளை மட்டும் தான் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க. பழமாகட்டும், இந்த மாதிரி அரிசியாக இருக்கட்டும், எல்லாமே தானியங்களாகட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஆனால் வந்து மக்களாகிய டவுன் உங்களுக்கு கிடைக்கும் போது வந்து அதாவது கெமிக்கலை ஆட் பண்ணி அதில் இருக்கிற நீங்கள் தான் சாப்பிட்டுக்கிறீங்க. அதனால தான் இன்றைக்கி காலகட்டத்தில் நிறையா வியாதிகள் என்ன சொல்லப்படுறது குணப்படுத்த முடியாமல் நிறையா விஷயங்கள்லாம் இன்றைக்கி நாம் போய் இன்றைக்கி எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலையும் நாம் கொண்டு போய் எங்கே பணத்தை இறைக்கிறோன்னா ஹாஸ்பிட்டல் தான் இறைக்கிறோம். அது உங்களுக்கே தெரியும். அதுக்காக தான் சரிப்பா இதெல்லாம் ஓகே புரிஞ்சுப்பா, எனக்கு நேரடியாக இதுக்கு விஷயத்துக்கு வாப்பா, என்னோடய மருத்துவ குணம் சொல்லுப்பா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ராகியும் பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வகையான உணவுகள் இதில் வந்து தயார் நிலை பண்ணலாம். அதாவது இந்த ஆரியத்தை வச்சுக்கிட்டு இந்த ஆரியம் நல்லா விளைஞ்சதுக்கப்புறம் அது கதிரை அறுத்து அறுவடை பண்ணி நம்ம நல்லா காய வச்சுருவோம். காய வச்சதுக்கப்புறம் இந்த கதிர்லேருந்து பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு தெரியும், முதலே நல்லா நல்லா காமிச்சிருப்பேன். அந்த கதிர்லேருந்து அதாவது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அந்த என்ன பண்ணுவோம், மிஷினில் போட்டு நல்லா அடிச்சிருவோம். அதாவது மிஷினில் போட்டு இப்போ தான் மிஷினு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு நாலு மாடை கட்டி அப்படியே சுற்றிட்டு ரவுண்ட் அடிப்பாங்க. மெருகு அடித்தா அது அப்படியே அந்த அது கால் மிதிப்பட மிதிப்பட அந்த ஆரியெல்லாம் அப்படியே விழுந்துடும். அது அந்த காலத்து முறையில் பண்ணாங்க. ஆனால் இந்த காலத்தில் வந்து மிஷின் வந்துருச்சு. மிஷினில் போட்டால் என்ன பண்ணுது, ஆரியம் தனியாக அந்த செக்கத்து மாதிரி இது பாருங்க, இந்த மாதிரி செக்க தனியாக அது விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஆரியத்தை தனியாக தூவி வச்சு நாம் வச்சுக்குவோம். அது என்ன பண்ணுவோம்னா கரெக்டாக அப்புறம் நல்லா காய வச்சுட்டு அதில் இருக்கிற கல்லெல்லாம் எடுத்துகிட்டு மிஷினில் கொண்டு போய் அரைச்சி ராகி மாவை வச்சுக்குவோம். இந்த ராகி மாவு அதுதான் பெஸ்ட்டுங்க. அதாவது இந்த ராகி மாவு தான் இருக்கிறதே ரொம்ப சத்தானது. அது என்னன்னா இந்த ராகில் இந்த ராகில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கூழ், அப்புறம் பார்த்தீங்கன்னா களி, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ராகி பக்கோடா, இந்த மாதிரி சில நிறையா ஃபுட்டு இதில் இந்த இதில் செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த அந்த காலத்தில் வந்து நோயெல்லாம் இருந்தது, அதாவது வியாதியெல்லாம் இருந்தது. அந்த வியாதி காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து மக்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலையும் சரி அந்த காலத்தில் வாழும்போது என்ன பண்ணாங்க, மொட்டமா கூழ் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஃபேமஸ். அதாவது மொட்டமா கூழ்னால் இந்த ராகி இதில் இருந்து தான் தயாரித்தாங்க. அதாவது இந்த ராகி ப மாவு பார்த்தீங்களா, அந்த மாவு வந்து லைட்டாக ஒரு டம்ளர் தேவையான தண்ணீர் வந்து வெதுப்படுத்தி அதில் அந்த கூழ் சொல்கிற மாவு போட்டு நல்லா கிளாரி குடிச்சிட்டு வேலைக்கு போவாங்க. அந்த காயெல்லாம் உடம்பு சரியாக போயிடும். ஆனால் இன்னைக்கு காலத்தில் அப்படி கிடையாது. நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. சரிங்க, இது நம்மளுக்கு ஒரு சொல்லி சொல்லி முடிச்சாச்சு. அப்புறம் நீ ஏன்ப்பா இது நீ அந்த வீடியோ பற்றி இந்த வீடியோ பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். சும்மா நம்ம உங்களுக்கு தெரிஞ்சுக்காத நான் வீடியோ அந்த சும்மா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்காக நம்ம உங்களுக்கு கண்டென்ட் எடுத்து போட்டேன். சரி வாங்க நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு போகலாம். இளநீ வச்சு நம்ம பண்ணலாம்.
இதுதான் வாங்க சுத்தமான ஆர்கானிக்கு ஆரியம். அதாவது இது பேர் வந்து ராகின்னு சொல்லுவாங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி வந்து இந்த குருவி இந்த மாதிரி மயிலெலாம் எங்கள் பக்கமே இருக்குது. அதனால் கொஞ்சம் சாப்பிட்ருச்சுங்க. நமக்கு சொல்கிறது இந்த காக்காய் குருவி பருந்து அதெல்லாம் சாப்பிட்டது போதும் நமக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வயலில் எதுவும் நல்லா சாப்பிட்டோம். அங்கே பாருங்கள், அங்கே நல்லா ஆளுங்க அறுத்துட்டு இருக்காங்க. இது எந்தமே கலப்படமே கிடையாது. அதாவது எந்த ஒரு ரசாயனமோ இல்லை எந்த ஒரு உரமோ போட்டும் இவ்வளோ ஒரு அழகாக வளர்ந்தது கிடையாது. இது பார்த்திங்கன்னா சுத்தமான நம்ம எருவில், அதாவது மாட்டு எருவுலையும் ஆட்டு எருவுலையும் வளரக்கூடிய ஒரு ஆர்கானிக் ஆரியம். இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த புழுவு இந்த பூச்சிக்கு மட்டும்தான் மருந்தடிப்பாங்க, மீதி எதுக்குமே மருந்தடிக்க மாட்டாங்க. அங்கே பாருங்கள், ஆளுங்க எப்படி அறுத்துட்ருக்காங்க பார்த்திங்கன்னா. இதோட பெனிஃபிட்லாம் நான் முன்னாடியே சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நான் சொன்னேன்னா அது திருப்பி திருப்பி சொன்ன மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள், கையில் பிடிச்சி நிமிட்டினா பாருங்கள், அந்த ஆரியம் எப்படி பாருங்கள், சும்மா வெள்ளை வெளியேன்னு அப்படி முத்து மாதிரி பார்க்குறதுக்கு வேறு லெவலாக இருக்குது. இது சாப்பிட்டா உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் வராது. அந்த அளவுக்கு ஒரு பெனிஃபிட்டு, அதாவது சுத்தமான ஒரு உணவுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் அதாவது நூற்றுக்கு வந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து மக்கள் வந்து அதாவது மருந்து பயன்படுத்தின உணவை தான் எல்லாமே சாப்பிட்டுக்கிறாங்க. அதனால தான் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது இந்த சர்க்கரையாகட்டும் சில நோய்கள் நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல முடியாது, வந்துட்டு இருக்குது. அந்த அதுக்காக தான் மக்கள் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த மாதிரி உணவுலாம் சாப்பிட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து மக்கள் வந்து மருத்துவ இதுலேயும் வந்து போய் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சுத்தமான ஒரு ஆர்கானிக் உணவு வந்து யாருமே அது பயன்படுத்துறதும் கிடையாது. இது நம்ம இவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு நம்ம எடுத்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலையும் அவங்களுக்கு எந்த ஒரு மண்ணிலும் ஏற்கவும் ஏற்காது. இது சும்மா அப்படின்ட்டு அவங்க பாட்டு தள்ளி விட்டு போயிட்டு வருவாங்க. ஆனால் நம்ம இது சாப்பிட்டு பாருங்கள், அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜி, அது இல்லாமல் அந்த அளவுக்கு ஒரு சத்து இதில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு இது ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், எப்படி பாருங்கள், வெள்ளை வெளியேன்னு இப்படி அந்த ஆரஞ்சு நிறத்துலையும் பார்க்கும்போது வேற லெவலாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள், அப்படியே முத்து மாதிரி. இதாங்க அந்த ஆரியம். இது பேர் தான் நல்லா இது சும்மா இப்போது பச்சையாக இருக்குது. அது பாருங்கள்லாம் அறுத்துட்டு இருக்காங்க. அதாவது மக்கள் வந்து அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. அறுத்து முடிச்சோடனே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு படுதா தார் பை மாதிரி கொட்டி வாங்கிட்டு வந்து கடையில் தான் வாங்கிட்டு வருவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா விரிச்சு விட்டு இது மாதிரி நல்லா கொட்டி நல்லா காய போட்டுருவோம். அதாவது கையில் அப்படியே நிமிட்டோம்னா அந்த மாதிரி அப்படியே ஆரியம் கொட்டணும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு மிஷினை வர வச்சு அதை அடிச்சிட்டோம்னா ஆரியம் தனியாக வந்துடும். அந்த இது மாதிரி செக்கைக்கெல்லாம் தனியாக போயிடும். அதை நம்ம வந்து ஆரியமாக நம்ம உணவுக்கு பயன்படுத்திக்கலாம்.